எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W I A S Academy. So T N P S C தரப்புலேருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. நன்றி T N P S C. So T N P S C group four examination வரப்போது, அதற்கான test batch and then series test series போட்டிருக்கோம். At just ninety nine rupees மட்டும்தான். Eight double seven eight nine six three six three zero இந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு உடனே இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாராலுமே ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ஒரு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்துருக்கோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெஸ்ட் சீரிஸே இது உங்களுக்கு வருது தான், ரைட்டுங்களா? Assistant director of cooperative audit, Tamil Nadu cooperative service, அதற்கான ஓரல் டெஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. So thank you T N P S C. Assistant director of cooperative audit, Tamil Nadu cooperative service, அதற்கான ஓரல் டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்காங்க. And then combined engineering services, அதற்கான ஃபைனல் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த ரெஸ்பெக்டிவ் ப்ரெஸ் ரிலீஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துட்டோம். Right, okay. So assistant director of cooperative audit, Tamil Nadu cooperative service oral test. ஒரு சில பேர் என்ன சார் இப்போல்லாம் அப்டேட்ஸ் கொடுக்கறதில்ல, அப்டேட் வீடியோவே கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா பர்சனலாக கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குங்க, அதுதான், வேற ஒன்றும் இல்லை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ ரொம்ப முக்கியமான ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இப்போ batch work, group four batch ஒர்க்கும் இன்வால்வ் ஆகிருக்கிறேன். ஸோ பர்சனலாகவும் ஒரு சில விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இப்போ upcoming group one group two batches அதை வேறு எல்லாமே ஸ்டாஃப் ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா இப்போ இந்த பேட்ச்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேரை போட்டிருக்கோம். ஒரு அஞ்சு பேர் தான், ஒருத்தர் வந்து ஸ்பேர் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு சில யாரும் லீவ் போட்டாங்க அப்படின்னா அவங்க பார்த்துக்கிறது கரெக்டாக இருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து நோட்ஸ் ஒர்க்கு, இன்னொரு பக்கம் வந்து மெட்டீரியல்ஸ் ஒர்க்கு, இன்னொரு பக்கம் என்எஸ்டபிள்யூ ஃபயர் செட் மெட்டீரியல் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ குரூப் ஃபோர் பேட்ச் போயிட்டுருக்குது. ஸோ அதற்கான question paper work, question paper எடுக்கணும். ஸோ நிறைய ஒர்க்குங்க, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? இது ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வந்து இந்த இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்க்காக இருக்குது. ஸோ வீடாகட்டும், ஆன்லைன் ஆகட்டும், ஆஃப்லைன் ஆகட்டும், அதே ஃபுல் ஃபுல் ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு போயிட்டுருக்கு. அதுதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? இப்போ நான் பெருசாக நான் வீடியோ போதையும் நான் பெருசாக கொடுக்கறதில்ல. நான் எனக்குமே கொஞ்சம் ஒர்க் இருக்குது, ஆமாம், கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குங்களா. அது அது இல்லாமல் பசங்களுக்கும் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்கள நான் பார்த்துக்கணும். நம்மளை நம்பி ஜாயின் பண்ணிக்கிறாங்க பசங்க, அவங்களுக்கு நம்ம வந்து இது கொடுக்கணும் இல்லைங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்துக்கிறோம். இப்போ ஆப் போட்டால் இரநூத்தி ஐம்பது ரூபா வரல. ஏன்னா சார்ஜஸ் அது ஆப்பில் பே பண்ணும்போது இரநூத்தி ஐம்பது ரூபா. இப்போ நம்மகிட்ட நீங்கள் டேரெக்டாக பே பண்ணுற ஒரு தொண்ணூற்றி ஒம்பது தான். எப்படி பார்த்தாலும் டெஸ்ட் சீரிஸுக்கு அது ஒர்த்து தான். தொண்ணூற்றி ஒம்பது தானே வாங்குகிறோம் அப்படிங்கிறது இல்லை, அதை வறுத்து நம்ம கொடுத்துருவோம், அவ்வளோதான். சரி, பேட்ச் போட்டோம், பத்து பேர் ஜாயின் போதும் தான் போட்டோம், போதுங்க. இது ஒரு ஏதாவது ஒரு பேட்சுக்கு வந்து ஐநூறு ஆயிரம் வாங்கணும் அப்படின்னா அது கேட்டு ஓகே, வாங்குறது தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அது ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற ஒரு ஐம்பது பேருக்கு, ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண ஒரு நூறு பேருக்கு நாற்பத்தி ஒம்பது. என்னால் பேசக்கூட முடியல, நான் வீடியோ ரெக்கார்டு பண்ணி பண்ணி முடியல என்னால்.
ரைட்டுங்களா? இது ஒரு சர்வீஸ் தான். இது வந்து எத்தனை பேர் ஜாயின் பண்ணால் என்ன, சேர்றவன் இப்போ நூறு பேர் ஜாயின் பண்ணுறாங்களா? நான் தான் சொல்கிறேன், நூறு பேரில் பத்து பேர் ஜாயின் பண்ணாங்களா போதுங்கிறேன் நான். போதுங்க. பத்து பேர் ஜாயின் பண்ணுறாங்களா, எந்த ஸ்டாஃபும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல, நானே பார்த்துப்பேன் அந்த பத்து பேரை. என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு கொடுத்துருவேன் அவங்கள, அவ்வளோதான். இப்போ ஐநூறு அறநூறு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க போல் ஒரு வாரத்தில். குரூப் ஃபோர் பேட்ச்சு பண்ணிட்டோம், பண்ணி படித்து நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much. Batch அழகாக போயிட்டுருக்கு, அழகாக அடுத்தடுத்து போயிட்டுருக்கு. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அப்டேட் வரும். Okay, so thank you.